ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவ சேவை செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். ஒருவர் ஜாதகத்தில் இரண்டாம் இடத்தில் குரு பகவான் இருந்தால் அந்த அன்பர்கள் வந்து எந்த கோவிலுக்கு போய் நீங்கள் சாமி கும்பிட போனாலும் சரி, கோவில் வாசலில், அதாவது தலை வாசல்லே வந்து நீங்கள் மண்டி போட்டு உங்கள் தலையை வந்து அந்த படிக்கட்டில் வைத்து நீங்கள் வந்து தலையை இறைவனை நோக்கி வணங்க வேண்டும். இது வந்து உங்களுக்கு மிக சூப்பராக வேலை செய்யும், சிறப்பாக இருக்கும். சரி, நீங்கள் கோயிலுக்குள்ளே போயாச்சு, போய் எப்படி என்ன பண்ணலாம் அப்படின்னாச்சுன்னா, அந்த இறைவனின் முகத்தை வந்து நீங்கள் பார்த்து வணங்குவது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அந்த இறைவன் கண்ணும் உங்கள் கண்ணும் நேருக்கு நேராக இருக்க வேண்டும். இப்படி இருக்கும்போது உங்களுக்கு வந்து அந்த தெய்வத்தின் அனுக்கிரகம் உங்களுக்கு கிடைக்கும். சரி, இன்னும் வந்து நீங்கள் என்ன செய்யலாம்னாச்சுன்னா, அந்த தெய்வத்துக்கு வந்து சந்தன காப்பு, அந்த சந்தன காப்பு வாங்கி கொடுத்து சந்தன காப்பு வாங்கி கொடுத்து சந்தனத்தை அலங்காரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு வாங்கி கொடுங்க. அதுவும் இல்லாமல் வந்து கண்டிப்பாக வந்து கையில் காசு அதிகமாக இருக்கிற நண்பர்கள் வந்து நெத்தி பட்டை நெத்தி பட்டை வைப்பாங்க. நெத்தி பட்டை, கண்மலர் இதெல்லாம் வந்து நீங்கள் வெளியில் வாங்கி கொடுத்து நீங்கள் வந்து வீரப்பல், ஆண் தெய்வமாக இருந்தாலும் பெண் தெய்வமாக இருந்தாலும் இப்போ வீரப்பல்லாம் வைக்கிறாங்க. வீரமான க தெய்வத்துக்கு வீரப்பல் வைக்கிறாங்க. அந்த வீரப்பல்லாம் நீங்கள் வாங்கி கொடுத்து நீங்கள் அலங்காரத்துக்கு கொடுத்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை வந்து மிக சிறப்பாக இருக்கும். எப்போவுமே வந்து எந்த ஒரு தெய்வத்தை நீங்கள் கும்பிட்டாலும் அலங்காரம் பண்ணி கும்பிடுவது சிறப்பு. சரி, பண்ணுறதுக்கு கையில் காசு இல்லாத அன்பர்கள் வந்து அலங்காரமாக இருக்கிற நேரங்களில் அந்த தெய்வத்தை போய் வணங்குவது உங்களுக்கு சிறப்பு. எப்போவுமே வந்து நீங்கள் வந்து கோயிலுக்குள்ளே போகும்போது வந்து அந்த அம்பாள் அல்லது சிவன் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் உள்ளே போகும்போது அந்த தெய்வத்தின் மந்திரங்களை நீங்கள் வந்து வாயிலே நீங்கள் சொல்லிக்கொண்டே உள்ளே போவது உங்களுக்கு வந்து வெற்றி மேல் வெற்றி கிடைத்து கொண்டே இருக்கும். அதுவும் இல்லாமல் வந்து கோவில் உள்ளே நீங்கள் சாமி கும்பிட்டுட்டு நீங்கள் உள்ளே அந்த க அந்த கோவிலுக்குள்ளேயே வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் உட்காந்து அந்த அம்பாள் அல்லது சிவனை நோக்கி துதி பாடிக்கொண்டே இருந்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து அந்த தெய்வம் வந்து அனுக்கிரகம் சீக்கிரம் உடனே கொடுக்கும். அதுவும் இல்லாமல் வந்து எப்போவுமே வந்து நீங்கள் உள்ளே உட்காரும்போது வந்து அந்த தெய்வத்தை தெய்வத்திட்ட வந்து நீங்கள் மன்றாடும் போது வந்து உங்கள் வாயிலிருந்து வர்ற வார்த்தை வந்து அந்த தெய்வத்திட்ட வந்து வாயை திறந்து ஒரு மனிதர்கள்ட்ட பேசுகிற மாதிரியே நீங்கள் வாயை திறந்து பேசும்போது அந்த இரண்டாம் இடம் சம்மந்தப்பட்டது ஆக்டிவேட் ஆகி உங்களுக்கு வந்து அந்த குரு இருக்கிற ஸ்தானம் வந்து ஆக்டிவேட் ஆகி உங்களுக்கு வந்து அந்த தெய்வம் வந்து வேணுங்கிற வார்த்தை அள்ளி கொடுக்கும். எல்லோருக்கும் முத்தாரம்மன் அருள் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.